Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு நாடு முழுக்க எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னா அம்பானியோட வீட்டு கல்யாணம். அந்த ஒரு பிரம்மாண்ட கல்யாணம், அங்க இருக்கக்கூடிய பல பிரம்மாண்டங்கள், அங்க வந்த பிரபலங்கள், ஆட்டம் பாட்டம் சொல்லி எல்லாருமே அந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டங்களை பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம மோடிஜி அங்க ஒருத்தரை பார்த்தாரு. dk Sivakumar, Karnataka காங்கிரஸுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாரை பார்த்து நம்ம மோடிஜி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க. அது இன்னைக்கு ஒரு முக்கிய செய்தியாக மாறி இருக்குது. காரணம், மனுஷன் அந்த அளவுக்கு பாஜகவை தினம் தினம் கதற விட்டுட்டு இருக்கிறாரு. லோக்கல் பிஜேபியில இருந்து நேஷனல் பிஜேபி வரைக்கும் எல்லாரையுமே அந்த மனுஷன் கதற விட்டுட்டு இருக்காரு இல்லையா? அதனாலதான் மோடிஜியோடைய முகத்துல, மோடிஜியோட செயல்கள்ல அவ்வளோ பெரிய ஒரு மிரட்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துல சர்ச்சைகளுக்கு பெயர் போன ஒரு நீதிபதி அவர் இப்போ பாஜகவில் சேர்ந்திருக்கிறாரு. திரும்பவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்த விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ நம்ம அம்பானிஜி வீட்டுடைய கல்யாணம். இந்த கல்யாணம்னு சொல்ல முடியாது, இது ஒரு அரசு விழா மாதிரி தான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய லோக்கல் ஏர்போர்ட்டுக்கு சர்வதேச விமானத்துடைய அந்தஸ்து கொடுக்கப்படுது. இந்த கல்யாணத்துக்காக பல வகையான போக்குவரத்துடைய மாற்றங்கள் செய்யப்படுது. ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த கல்யாணத்தோட பட்ஜெட், ஐயாயிரம் கோடி ரூபாய் டோட்டல் பட்ஜெட். டயானா சார்லஸ் உடைய திருமணம் நடந்துச்சு. அதுதான் உலகமே எதிர்பார்த்த ஒரு திருமணம். டயானா சார்லஸ் திருமணம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த திருமணத்தோட செலவே ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி தான், இந்திய மதிப்புல ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபா. ஆனா இந்த கல்யாணம் ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு அந்த கல்யாணம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா கல்யாணத்துடைய பத்திரிகை மட்டுமே ஒரு பத்திரிக்கை ஆறு லட்ச ரூபாலேருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த கல்யாணத்துக்கு எல்லா பிரபலங்களுமே வந்திருந்தாங்க. சினிமா பிரபலங்கள், கிரிக்கெட் பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் சொல்லி எல்லாருமே இந்த கல்யாணத்துக்கு வந்து, பிரம்மாண்ட கல்யாணத்துக்கு வந்து வகை வகையா போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
நம்ம வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசா எடுத்த துணிமணியை கட்டிக்கிட்டு ஐயத்தை அச்சதை அள்ளி அப்படியே தெளிச்சு விட்டுவிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதாமா நம்ம வேலை.
இந்த கல்யாணத்துல பார்த்தோம்னா நடிகர் ரஜினிகாந்த்லாம் அங்க போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கேயுமே பொது வெளியில டான்ஸ் ஆடி நம்ம இத்தனை வருஷத்துல நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா அவரு போய் அந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆடக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருந்தோம். இயக்குனர் அட்லி அட்லி அவருடைய மனைவியோட ஜாக்கெட்ல பொண்ணு மாப்பிள்ளையோட பேர்லாம் பதிச்சுக்கிட்டு வந்து இப்படி பல்வேறுபட்ட காட்சிகள் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. நம்மளுடைய பார்வையில பட்டது என்ன அப்படின்னா, மோடிஜி அந்த இடத்துல வந்திருந்தாரு. மோடிஜி தான் முக்கிய விருந்தினராக வந்திருந்தாரு. அப்போ அந்த இடத்துல காங்கிரஸ் சார்பில் வந்து கர்நாடகா காங்கிரஸ் உடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய D K Sivakumar D K Sivakumar அந்த இடத்துல வந்திருந்தாரு. அந்த டி கே சிவகுமாரை பார்த்தோன்னே நம்ம மோடிஜி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க, அதுதான் அங்க ஹைலைட்டு.
அதுல நல்லா பார்த்தோம்னா புரியும், modi அங்கிருந்து வராரு. அங்க வரக்கூடிய அந்த அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து பேசுறாங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தோம்னா கிரிக்கெட் பிளேயர் டோனி அந்த இடத்துல இருக்கிறாரு, அமிதாப் பச்சன் அந்த இடத்துல இருக்கிறாரு, அதே காங்கிரஸை சேர்ந்த திக்விஜய் சிங் அந்த இடத்துல இருக்கிறாரு. ஆனா மோடிஜி எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் மட்டும் சொல்லிட்டு டி கே சிவகுமாரை பார்த்தோன்னா அவரோட கையை பிடிச்சிக்கிறாரு, கையை விட மாட்டாரு, கையை பிடிக்காம விடாம டி கே சிவகுமாருக்கு அப்படி ஒரு ஒரு பதட்டத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மற்றவங்க எல்லாம் பார்க்கும்போது ஆ ஆ அப்படி சொல்லி கேஷுவலா வந்தவர் dk Sivakumar பார்த்தோன்னா ஒரு பதட்டத்தோட அந்த கையை போய் பிடிச்சாரு பாருங்க. அங்கதான் dk Sivakumar யாரு, அவர் எந்த அளவுக்கு பாஜக கதற விட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிய முடிஞ்சுச்சு. ஆனா சிவகுமார் பொறுத்த வரைக்கும் அப்படி ஃபார்மாலிட்டிக்கு ஆ வாங்க அப்படி கை குத்துரு, வாங்க உள்ள வாங்க உள்ள அப்படி சொல்லி அசால்ட்டா தள்ளி விடுறாப்புல மனுஷன்.
ஹலோ விஸ்வநாதன்.
வாங்க வாங்க.
போங்க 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 போங்க.
ஆ.
Hello uncle.
வாங்கம்மா.
போங்க போங்க போங்க. ம் ம் போங்க போங்க போயா.
வாங்க.
இப்போ இதே சிவகுமாரை பார்த்தோம்னா இந்த கல்யாணத்துக்கு யூகே பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தாரு, டோனி பிளேயர் வந்திருந்தாரு. சிவகுமார் போய் டோனி பிளேயர் கூட எல்லாம் போய் போட்டோ எடுத்துக்கிட்டாரு. இவரோட மனைவி அவரோட மனைவி எல்லாம் ஒன்னா சேர்ந்து குரூப்பா சேர்ந்து போட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதை அவரோட ட்விட்டர் பேஜ்லேயே பதிவும் செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி கபில் சிபல் மாதிரியான தலைவர்கள் அவங்களோட சேர்ந்து சிவகுமார் போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அங்க வந்து இந்த பலரோட போட்டோ எடுத்துட்டு அவரோட ட்விட்டர்லேயே அதை பதிவும் செஞ்சிருக்கிறாரு. அப்போ ஒரு யூகே பிரைம் மினிஸ்டர் கூட நான் போட்டோ எடுத்துப்பேன், ஆனா இவரு கூட மோடிஜி கூட நான் போட்டோ கூட எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணி விட்டுருக்கிறாரு.
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்லை.
சரி, இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா அங்க டோனி நிக்கிறாரு, அமிதாப் பச்சன் நிக்கிறாரு, திக்விஜய் சிங் நிக்கிறாரு. இவங்க எல்லாருக்குமே நார்மலா அப்படி வணக்கம் சொல்லிட்டு போனவரு டி கே சிவகுமாரை பார்த்தோம்னா அப்படி பதறி போய் கை கொடுத்தாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு டோட்டல் பாஜகவுமே dk Sivakumar பதற விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா பாஜகவுடைய ஒரு அரசியல், குறிப்பா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல், அன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில குமாரசாமி முதலமைச்சராக ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அன்னைக்கு பாஜக என்ன செஞ்சாங்க, அங்க வந்து ஒரு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை குதிரை பேரத்தால அங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க. ஆட்சியை கைப்பற்றி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு மத வெறுப்பு கொண்ட ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ஹிஜாபு போட்டு போனா அந்த இடத்துல ஒரு பிரச்சனை பண்றது, மாட்டுக்கறி வச்சிருந்தா அதை வச்சு ஒரு பிரச்சனை, ஒரு மாடை வியாபாரத்துக்காக ஒரு பசுவை பாலுக்காக வியாபாரத்துக்கு கொண்டு போனா கூட அதை வச்சு பிரச்சனைன்னு சொல்லி பல வகையில அந்த ஊர்ல இருக்கக்கூடிய திப்பு சுல்தானோட பேரை பயன்படுத்தினா அதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி கோபுரம் ஷேப்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டப்பட்டிருந்தா ஏன் மசூதி ஷேப்ல பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லி இப்படி பல்வேறு வகையில மத ரீதியான மத வெறுப்பு கொண்ட ஒரு செயல்பாட்டுல இருந்தாங்களே, அந்த இடத்துல D K Sivakumar field work பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த மத வெறுப்பை கொண்டு இவங்க நம்மளை பிரிக்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, மத வெறுப்பு என்னைக்குமே வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது, மதசார்பற்ற ஒரு தன்மை, எல்லாருமே மனிதர்கள் தான், அந்த தன்மை மட்டும்தான் நம்ம மாநிலத்தில் முன்னேற்ற உதவும், இவங்களால இந்த மத வெறுப்பால அது அவங்களுக்கு மட்டும்தான் லாபமே தவிர மக்களுக்கு எந்த வகையிலுமே லாபம் கிடையாது, அதை கொண்டு அவங்க நாற்பது பர்சன்ட் கமிஷன் தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த எல்லா விபரத்தையுமே dk Sivakumar மக்கள்கிட்ட இறங்கி ஃபீல்டு ஒர்க்கில் இறங்கி தெளிவுபடுத்தினாரு. அதனாலதான் அங்க பாஜகவுடைய ஆட்சியை தூக்கி போட்டுட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றது காரணமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க் எவ்வளவு முக்கியம் dk Sivakumar பதிவு செஞ்சு காமிச்சாரு. அதே மாதிரி இந்த குதிரை பேரம், ஏன்னா ஆட்சிக்கு இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு, இப்போ குதிரை பேரத்தில் எம்எல்ஏக்களோ எம்பிக்களே விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னா அதுக்கெல்லாம் dk Sivakumar லாக் வச்சாரு. இவங்க எந்தெந்த எம்எல்ஏக்கெல்லாம் வாங்கலாம்னு பிளான் போடுவாங்களோ அங்க கரெக்டா போய் லாக் வைக்கிறது, அந்த அந்த ஆட்சி ஆட்சி அமையக்கூடிய நேரத்தில் அந்த எம்எல்ஏக்களை சேஃபா ஒரு இடத்துல பாதுகாப்பா வைக்கிறதுன்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே பாஜக எங்கேயுமே வர முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு dk Sivakumar பக்காவான வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாரு. இது இல்லாம இப்போ இந்த dk Sivakumar கர்நாடகாவில் எப்படி ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்ணாரோ இது இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கெல்லாம் மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குதோ இல்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்களோ அந்த எல்லா இடங்கள்லையுமே காங்கிரஸ் இன்னைக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன் அப்படின்னா டி கே சிவகுமாருடைய பேட்டர்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த dk Sivakumar டோட்டல் இந்திய அளவுல பிஜேபி இன்னைக்கு கதற விட்டுட்டு இருக்கிறார்ல, அதனாலதான் மோடிஜி அங்கிருந்து வரும்போது எல்லாரையுமே பார்க்கும்போது நார்மலா பார்த்துட்டு வந்த மனுஷன் dk Sivakumar பார்த்தோன்னா ஒரு பதட்டத்துல ஓடி போய் அவர் கையை பிடிச்சி கையை விட மாட்டாரு. சரி, இப்போ அடுத்த ஒரு சம்பவம் பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துடைய உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி ரோஹித் ஆர்யா. இந்த நீதிபதி ஒரு சர்ச்சைக்கு பேர் போன ஒரு நீதிபதி. இவர் வந்து இப்போ அவருடைய இப்போதான் ரிட்டைர்மெண்ட் அவருக்கு முடிஞ்சிருக்குது. ரிட்டைர்மெண்ட் முடிஞ்சு இன்னும் மூணு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னைக்கு பாஜகவில் ஒரு உறுப்பினரா பிஜேபியில் ஒரு மெம்பரா போய் இன்னைக்கு போய் சேர்ந்துருக்கிறாரு. சேர்ந்தது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு புனிதமான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி என்னுடைய சிந்தனையும் பிஜேபியோட சிந்தனையும் பல இடங்கள்ல ஒத்து போறதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இது மட்டும் இல்லாம மனித விழுமியங்களுக்கு மனித விழுமியங்களுக்கு அழகான வழிகாட்டக்கூடிய சித்தாந்தமே பிஜேபியில தான் இருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு கருத்து சொல்றாரு இந்த நீதிபதி ரோஹித் ஆர்யா. இவருடைய பல சர்ச்சை, ஏன்னா இவரை பத்தின செய்தி நம்ம பார்க்கும்போது சர்ச்சைக்கு பெயர் போன நீதிபதி, சர்ச்சைக்குரிய நீதிபதி அப்படின்னு தான் இவரோட பேரை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா இவரோட இவர் கொடுத்திருக்கக்கூடிய பல தீர்ப்புகள் அந்த மாதிரி பல சர்ச்சைகள் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம்னா அங்க மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு பாலியல் ரீதியான ஒரு பிரச்சனை. ஒரு ஒரு பையன் ஒருத்தன் ஒரு பொண்ணை பாலியல் ரீதியான துன்புறுத்தல் செஞ்சிடறான். இந்த கேஸு கோர்ட்டுக்கு வருது. அப்ப அந்த பையன் தரப்புல இருந்து என்ன பண்றாங்கன்னா ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யறாங்க. அப்ப நீதிபதி என்ன செய்யறாரு, இந்த வழக்கை நான் ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா ரக்ஷாபந்தன் அன்னைக்கு இந்த தீர்ப்பை அவர் ஒத்தி வைக்கிறாரு. ரக்ஷாபந்தன் அன்னைக்கு என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்க்கும் போது நீதிபதி சூப்பரான ஒரு தீர்ப்பு, உலக வரலாறுல பொன்னெழுத்துக்களாக பொறிக்க வேண்டிய ஒரு தீர்ப்பை அன்னைக்கு கொடுத்தாப்புல நம்மாலு. என்னன்னா ராக்கி கயிறு எடுத்துட்டு சொன்னாரு. எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணு வந்து அந்த பையனுக்கு ராக்கி கயிறை கட்டி விடணும். இந்த ராக்கி கயிறு கட்டணும்னா இவங்களுக்குள்ள ஒரு சகோதர சகோதரி ஒரு ஒரு உறவை குறிக்கிறது இது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு இந்த பொண்ணு இவருக்கு ராக்கி கட்டணும், இவங்க சகோதர சகோதரிகள் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி இதை சொல்லி அவனுக்கு ஜாமீன் வேற கொடுத்தாரு. இந்த பாலியல் துன்புறுத்தல ஈடுபட்ட அந்த குற்றவாளிக்கு இதை ஒரு காரணமா சொல்லி ஜாமீன் வேற கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு வந்து இந்த பையன் வந்து ஒரு பதினாறாயிரம் ரூபாய் கொடுக்கணும், ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வாப்பா, நீ அந்த பொண்ணுக்கு ஸ்வீட் கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்க சுமூகமா போங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அதாவது ஒரு காலத்துல சொல்றாங்களே, எவனா ஒருத்தர் ரேப் பண்ணிட்டான், கற்பழிச்சிட்டான், ஒரு காலத்துல மைனர்லாம் ரேப் பண்ணுவாங்க, ரேப் பண்ணிட்டா கற்பழிச்சவனுக்கு அந்த பொண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒரு காலத்துல சொல்லுவாங்க தெரியுமா? அதோட மோசமான கதை இது. நீ ராக்கி கட்டினா அவன் பண்ண பாலியல் துன்புறுத்தலுக்கு ராக்கி கட்டினா சரியா போச்சு, சகோதர சகோதரி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி. அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சார்பில் இந்த கேஸை அன்னைக்கே சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போனோன்னே சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்பை பார்த்துட்டு கடுமையான எச்சரிக்கை, யாருங்க இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தான்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை கொடுத்துட்டு அவங்க சொன்னது அதுதான், ஒரு ஜாமீன் கொடுக்கறதுக்கு இந்த ராக்கி கட்டுறது மட்டும் நிபந்தனை கிடையாது. ஒருத்தர் ராக்கி கட்டிட்டா அவனுக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கான நிபந்தனை அது மாறிடுமா? இப்படியெல்லாம் நீங்க ஒரு காரணத்தை சொன்னீங்கன்னா அப்ப இங்க பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் நீர்த்து போக செஞ்சிடும். ஒரு பாலியல் குற்றத்துக்கு ஒரு தண்டனை கொடுக்குறோம்னா அந்த தண்டனையை அர்த்தம் இல்லாம ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சார்பில் கடுமையான ஒரு கண்டனம் தெரிவிச்சு அவர் ஒரு ஜாமீன் கொடுத்தார்ல, அந்த ஜாமீனை ரத்து பண்ண வச்சாங்க. அப்பேற்பட்ட தரமான சம்பவங்கள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை பத்தி இந்த நீதிபதி நீதிபதி ரோஹித் ஆரியா இவர் சொன்னாரு, நான் வந்து ஐபிசி த்ரீ பிப்டி ஃபோர் படி தான் நான் அந்த தீர்ப்பை கொடுத்தேன். ஆனா ஒரு பொண்ணை துன்புறுத்ததை நம்மளால ஏத்துக்க முடியாது, இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க, ஒரே கிராமத்தை சார்ந்தவங்க, ஒரு சுமூகமா போயிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற அடிப்படையில் தான் நான் அந்த தீர்ப்பை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இதுக்கு திரும்ப ஒரு விளக்கம் சொல்றாரு. ஐபிசி த்ரீ பிப்டி ஃபோர் அப்படிங்கிறது பாலியல் ரீதியா ஒரு பொண்ணு எந்த வகையில பாதிக்கப்பட்டாலும், சொல்லாலோ செயலாலோ ஒரு ஆடையோட விஷயத்திலேயோ ஒரு எந்த ஒரு வகையிலுமே ஒரு பெண் பாலியல் ரீதியா எந்த வகையில துன்புறுத்தப்பட்டாலும் அதுக்கு கடுமையான தண்டனைகள், ஒரு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை வரைக்கும் இப்படி கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டம் ஐபிசி த்ரீ பிப்டி ஃபோர். ஆனா நம்ம நீதிபதி என்ன சொல்றாரு, இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்த சொல்லி இதுக்கு ஒரு காலத்துல ஒரு வியாக்கியானம் சொன்னாரு. அது ஒரு காலத்துல பெரிய சர்ச்சையா மாறுச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த ஒரு case, stand up comedian Munawar Faruqui அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவரு ஒரு இடத்துல ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட மதங்களை வந்து மத ரீதியாக அவர் புண்படுத்திட்டாரு, மத ரீதி மத உணர்வுகளை புண்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு கேஸ் போட்டு உடனே அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய சார்பில் இருந்து ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சு இங்குமே இவர் இருக்கக்கூடிய கோர்ட்ல ஜாமீன் மனு தாக்கல் செய்யும் போது அவருக்கு நான் ஜாமீன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை நிராகரிச்சு தூக்கி போட்டாரு. அப்போ இது நிராகரிச்சதுக்கு அப்புறம் முனவர் ஃபாரூக்கி சார்பில் அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்யறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இந்த இந்த கேஸை பார்த்தோன்னே அவர் பேசுனதுக்கோ இந்த விஷயத்துக்கோ அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய தண்டனை கூடிய ஒரு விஷயம் இல்லை, இந்த இடத்துல ஜாமீன் தரக்கூடாதுன்ற அளவுக்குலாம் இது ஒன்றும் பெரிய கேஸ் இல்லை, அவருக்கு ஜாமீன் வழங்கலாம் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சார்பில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்க. அப்ப திரும்பவும் இந்த நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பையே விமர்சனம் செஞ்சாரு. இந்த மாதிரி மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய நபர்களுக்கு நான் பாடம் புகட்டணும்னு நினைச்சேன், ஆனா சுப்ரீம் கோர்ட்ல வந்து வேற வேற மாதிரிலாம் நடந்து போச்சு, சுப்ரீம் கோர்ட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் வந்து முழுசா நான் அதை கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டை தீர்ப்பையே விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு போனாரு.
இப்போ அன்னைக்குமே அந்த நீதிபதி சொன்னார்ல, மத ரீதியான உணர்வுகளை புண்படுத்துறவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து உண்மையில ஏற்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மத ரீதியான உணர்வுகளை புண்படுத்தினா அவங்களுக்கு பாடம் புகட்டணும். ஆனா அந்த மத இப்ப இந்த ஸ்டாண்டப் காமெடி, இப்ப ஸ்டாண்டப் காமெடின்ற பேர்ல என்ன செய்றாங்க, ஈஸியா ஒரு மதத்தோட பத்தி ஒரு விமர்சனம்ன்ற பேர்ல ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் பேசுறாங்க. அதை ஏத்துக்க முடியாது. எந்த மதமா இருந்தாலும் எந்த மதத்தையுமே அப்படி அளவு கடந்து விமர்சனம் செய்யறதை ஏத்துக்க முடியாது. ஆனா நம்ம நீதிபதி அதை உங்களுக்கு பாடம் புகட்டணும்னு சொல்றாங்கல்ல, அது என்ன செய்யறாருன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன், இந்த இடதுசாரி சிந்தனையாளர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இப்பேற்பட்ட பாடங்கள். ஆனா சங்கிகளோட பேர்ல இருந்து நாளுக்கு நாள் எத்தனையான வன்மங்களான பேச்சுகள், தேர்தல் பிரச்சாரத்துல எப்பேற்பட்ட வன்மமான பேச்சுகள், பல சினிமாக்கள், பட மேடை பேச்சுகள் சொல்லி எல்லா இடங்கள்லயுமே மத ரீதியான கிறிஸ்தவத்தை நோக்கியும் இஸ்லாத்தை நோக்கியும் கடுமையான வார்த்தைகள், ரொம்ப வசப்பாடக்கூடிய வார்த்தைகள் பேசினாலும் அங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டணும், அங்க நான் சட்டத்தின்படி தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அதெல்லாம் நம்ம ஆளுக்கு தோணாம வெறும் முனவர் ஃபாரூக்கிக்கு மட்டும் அந்த ஜாமீனை தடை செஞ்சார் பாருங்க. அதனாலுமே அந்த கேஸ் அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய கேஸாக மாறுச்சு. இது இல்லாம இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே நீதிபதிகளுக்கு முன்னாடி ஒரு பாடம் மாதிரி அவங்களுடைய நீதிபதி சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா நோட் பண்ணி லா காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட் இவர் ஜட்ஜ் அங்க நின்று ஒரு பாடம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அங்கிருந்து ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட் தண்ணி தாக எடுத்துருச்சு. அப்ப அந்த பையன் என்ன பண்ண, கீழே அந்த தண்ணி கேன் எடுத்து தண்ணி ஒரு மடக்கு தண்ணி குடிச்சு வச்சான். உடனே நம்மால் நீதிபதி அங்கிருந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, தம்பி இது தண்ணி குடிக்கிற இடமா, அது இது கேன்டீன் கிடையாது, இது கோர்ட்டு, தண்ணிலாம் இங்க குடிக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டினாரு. அந்த பையன் எந்திரிச்சு வெளியிலே போயிட்டான். அவ்வளோ பேர் முன்னாடி அவர் அந்த பையனை அசிங்கப்படுத்தி திட்டினாரு. அந்த பையன் எந்திரிச்சு வெளியிலே போயிட்டான். அப்பவுமே இது ஒரு சர்ச்சையாருச்சு. ஏன் சார் தண்ணி தானே சார் குடிச்சான், பக்கத்திலே தண்ணி கேட்டிருக்கு, தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கிறது, நீங்களுமே அதை செய்ய தானே செய்வீங்க, ஒரு ஒரு மாணவன் தண்ணி குடிச்சு இன்னும் தெம்பா உங்களோட பாடத்தை கேட்க போறான் அப்படின்னு சொல்லி அப்பவும் அது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிச்சு. இப்ப இந்த நீதிபதி தான் இவருடைய இப்ப பணி ஓய்வு அடைஞ்சாரு. பணி ஓய்வு அடைஞ்ச மூணு மாசத்திலேயே பிஜேபியில போய் சேர்ந்திருக்கிறாரு. இவர் பணி ஓய்வு அடைஞ்சார்ல, அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய அந்த கடைசி நாள் மே மாசம் நடந்துச்ச அந்த பணி விழா, ஓய்வு விழா, அந்த கடைசி நாள்ல கூட அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் வந்து நீதிபதி அப்படிங்கிறத விட நான் ஒரு ஆர்எஸ்எஸ்ல நான் இருந்தவன் அப்படின்றத நான் பெருமையா சொல்றேன். ஆர்எஸ்எஸ்ல என்னோட பங்களிப்பு, அதெல்லாம் நான் ஆர்எஸ்எஸ்ல என்னோட பங்களிப்பை நான் செலுத்தியிருக்கிறேன். இன்னும் என்னோட மீதியோட காலங்கள், என்னோட மீதி இருக்கக்கூடிய ஓய்வு நேரங்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ்ல என்னோட நேரங்களை செலவழிக்கிறதுக்காக நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னாரு. அந்த சர்ச்சைக்கெல்லாம் ஒரு ஒரு மொட்டு ஒத்த உருவம் கொடுக்குற மாதிரி இப்ப பிஜேபியிலுமே போய் சேர்ந்துட்டாரு. இப்படிதான் பார்த்தோம்னா இப்ப கடந்த தேர்தலுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி மேற்கு வங்கத்துடைய உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியா இருக்கக்கூடிய கங்கோபாத்யாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி, அங்க இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கும் இவருக்கும் ஒரு எலியும் புடியும் மாதிரி சண்டை போட்டு இருக்கக்கூடியவங்க. அந்த நீதிபதி அவருக்கு ஆகஸ்ட் மாசம் தான் பணி ஓய்வே அடைகிறாரு. அவர் ரிட்டைர்மெண்ட்டே ஆகஸ்ட் மாசம் தான் நடக்குது. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா மே மாசமே தனக்கான ரிட்டைர்மெண்ட்டை வாங்கிட்டு போய் பிஜேபியில போய் சேர்ந்து பிஜேபியோட ஒரு கேண்டிடேட்டாகவும் போய் நின்று இருந்தாரு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் ரெண்டு நீதிபதிகள், கேரளாவை சேர்ந்த ரெண்டு நீதிபதிகள் அவங்களுமே பிஜேபியில போய் சேர்ந்தாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் வி சிதம்பரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி. அந்த நீதிபதி ஒரு இடத்துல மேடையில ஓப்பனாக பேசினாரு.
பிராமணர்கள் தான் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் அப்படி இப்படிலாம் ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம். ஒரு தலைமை பொறுப்பு இருக்குன்னா அவன் பிராமணனா இருக்கணும், அப்பதான் எல்லாமே சரியா நடக்கணும் அப்படி எல்லாம் பேசின நபர். அப்ப இங்க மக்களுக்கு எழக்கூடிய ஒரு ஒரு அச்சம் என்ன தெரியுமா? இப்படி ஒரு நீதிபதி எல்லா மக்களுக்கு தீர்ப்பளிக்கக்கூடிய இடம், எந்த அரசியல் கட்சிகள் கைவிட்டாலும் எந்த இடத்துல நீதி கிடைக்கலனாலும் நீதிமன்றத்துல எங்களுக்கு கடைசி நீதி நீதி கிடைக்கும், கடைசி நம்பிக்கை அந்த நீதிமன்றம் தான், அந்த நீதிபதிகள் தான் அப்படின்னு இருக்கும்போது அந்த நீதிபதிகள் அவங்களுடைய பணி ஓய்வு முடிஞ்சுன போய் இந்த மாதிரி ஒரு கட்சியில போய் சேர்றது, குறிப்பா பிஜேபியில போய் சேர்றது அப்படிங்கும்போது மக்களுக்கு அந்த நீதி மேலே ஒரு பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டுருது. நம்ம இப்ப இத்தனை நாளா இவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்களே, இது எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? இவங்க வளர்ந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்தாங்களா, இல்ல சட்டத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுத்தாங்களா அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இன்னைக்கு மக்களுக்கு முன்னாடி வந்து நிக்குது. ஏன்னா இப்படி அவங்களோட பணி ஓய்வு முடிஞ்சுன்னா போய் பிஜேபியில போய் ஒரு பொறுப்பு வாங்கிடுறாங்க, அடுத்து எலெக்ஷன் நினைக்கிறாங்க. அல்லது பாபர் மசூதி தீர்ப்பு கொடுத்த ரஞ்சன் கோகாய் மாதிரியான நீதிபதிகளுக்கு எம்பி பொறுப்பு கொடுக்கப்படுது, அந்த தீர்ப்புல இன்னொரு நீதிபதியா இருந்த ஒருத்தருக்கு ஆந்திராவில் கவர்னர் பொறுப்பு கொடுக்கப்படுது. அப்ப இப்பேற்பட்ட பொறுப்பெல்லாம் கொடுத்தோன்னா இவங்க கொடுத்த தீர்ப்பு மேலேயும் இவங்களுடைய இவங்களுடைய செயல்பாடுகள் மேலேயுமே மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு வருது. எங்களோட கடைசி நம்பிக்கையாவே நீதிமன்றத்தில் நம்பியிருந்தோம், நீங்களே இப்படி செயல்பட்டுட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் கடைசி இந்த நாட்டில் யாரை தான் நம்புறது அப்படின்னு சொல்லி மக்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறிக்குரிய ஒரு விஷயமா ஆயிட்டு இருக்கிற இடத்துல, அப்போ இந்த இடத்துல எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான இன்னமும் கள வேலைகள் செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியமா இருக்குது. ஏன்னா நீதிபதிகள் இந்த மாதிரி பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களை கட்சிக்கு வர வச்சு எங்கள்கிட்ட படிச்சவங்களா எங்க கட்சியில தான் இருக்கிறாங்க, பண்பாளர்களா எங்க கட்சியில இருக்கிறாங்க, ஐபிஎஸ் நேற்று வரைக்கும் ஐபிஎஸ் அந்த இன்னைக்கு எங்க கட்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் ஒரு உருட்டு உருட்டி பாமர மக்களை ஏமாத்தி இது மாதிரியான ஒரு அரசியல் செய்யறதுக்கு, ஒரு மதவெறுப்பு அரசியல் செய்யறதுக்கு காத்திருக்கக்கூடிய நேரத்துல இங்க காங்கிரஸ் கட்சி இன்னமும் அவங்க ஃபீல்டு ஒர்க் இன்னமும் பலமா செய்யணும். அதுக்கு அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, dk Sivakumar மாதிரி modi யே பார்த்து பதறாரு பாருங்க, அந்த dk Sivakumar மாதிரியான நபர்களை இன்னமும் அவங்க அதிகப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். சுப்ரியா ஸ்ரீநாத் மாதிரியான அவங்களுடைய ஸ்போக் பர்சன், அது மாதிரியான நபர்களை, சுப்ரியா ஸ்ரீநாத் மாதிரியானவங்களை முக்கிய பொறுப்பு கொண்டு வர வேண்டியது முக்கியம். கன்னையா குமார் மாதிரியான நபர்கள் அவ்வளோ கொள்கை சித்தாந்தத்தில் அவ்வளோ உறுதியாக அவர் ஒரு மேடையில் பேசினார்னா கங்கையா குமார் அவ்வளோ தரமா இருக்குது. அந்த கங்கையா குமார் மாதிரியான நபர்களை இன்னமும் அவங்களை வலுப்படுத்தி இது மாதிரியான நபர்களை இங்க மக்கள் மத்தியில் செயல்படுத்தினா மட்டும்தான் பாஜக செய்யக்கூடிய அந்த நாடக அரசியல் இருந்து பாமர மக்களை காப்பாற்ற முடியும்.